அன்புக்குரிய மாணவர்களை அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 12ஆம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் 10 கணினி வலையமைப்பு ஓர் அறிமுகம். இந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதியாக நாம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டாவது பகுதியில் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணினி வலையமைப்பினுடைய வளர்ச்சி பற்றி பார்க்குறோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இணையம் என்பது அதிவேக தரவு தடங்கள் மற்றும் கம்பியில்லா முறைமைகள் மூலம் இணைக்கப்பட்ட உலகளாவிய கணினிகளின் வலையமைப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இணையத்துக்கு மறுபடியும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து வலையமைப்புகளின் வலை அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம். திரும்ப ஒரு அதுக்குண்டான விளக்கம் இருக்குது. அதிவேகமாக தரவு தடங்கள் மற்றும் கம்பியில்லா முறைமைகள் மூலம் இணைக்கப்பட்ட உலகளாவிய கணினிகளுடைய வலையமைப்பு தான் வந்து என்ன இணையம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 80 நாடுகளில் 50 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இணையத்தில் வந்து இணைந்துள்ளதாக வந்து கணக்கிடப்பட்டிருக்கிறது. அடுத்த 5 ஆண்டுகளில் இது 300 மில்லியனாக உயரக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய புள்ளி விவரங்கள் எல்லாம் சொல்லியிருக்குது. பிற அகன்ற அலைக்கற்றை சேவை வழங்கும் நிறுவனங்கள் போட்டி மற்றும் நிறுவல் செலவு அதிகரித்தல் போன்ற காரணங்கள் இணைய சேவை வழங்கும் நிறுவனங்கள் தங்களின் வீடுகளுக்கு கண்ணாடி இழை வட இணைய சேவையை விரிவாக்கம் செய்தல் ஏராளமான சிரமங்களை எதிர்கொண்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்குது. அதாவது ப்ராட்பேண்ட் கனெக்ஷன், அந்த பிஎஸ்என்எல் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் வரும். அதெல்லாம் லேண்ட்லைன் மூலமாகவே நிலத்தடியில் வந்து கேபிள் போட்டு நம்மளுக்கு கொண்டு வந்து அது கனெக்ஷன் கொடுப்பாங்க. அதெல்லாம் நிறைய செலவுகள் ஆகும். அதனால் அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் அது போன்ற மற்ற தனியார் நிறுவனங்கள் கூட வந்து நிறைய சிரமங்களை வந்து எதிர்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள் சொல்கிறோம் பார்த்தியா, அது வந்து சேவையை விரிவாக்கம் செய்வதில் ஏராளமான சிரமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 4G LTE அப்படின்னு சொல்லக்கூடியது, லாங் டைம் எவால்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. 4G மொபைலெல்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். இந்த கைபேசி வலை சேவை உலகின் பல பகுதிகளுக்கு எட்டப்படவில்லை என்றாலும் தொலைத்தொடர்பு தொழில் நிறுவனங்கள் அவர்களின் அடுத்த தலைமுறை 5G தொலைத்தொடர்பு தொழில்நுட்ப உருவாக்கத்தில் கடுமையாக உழைத்து வருகின்றன. 5G வியக்கத்தக்க முறையில் கைபேசி இணைப்புகளின் வேகத்தை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. 5Gயினுடைய நோக்கம் என்ன? கைபேசி இணைப்புகள் வந்து வேகமாக வந்து செயல்படுறதை அதனுடைய செயல்படுத்த வைக்கிறது அதனுடைய நோக்கம். தொடக்கத்தில் 4G உருவாக்கப்பட்ட போது 5G பற்றி விளம்பரங்கள் செய்ய காத்திருக்கவில்லை. 4G வரும்போது 5G பற்றி உண்டான விளம்பரங்கள் எல்லாம் வந்து நிறைய வந்துட்டு இருந்தது. இந்த LTE பார்த்து தெரியும், உங்கள் ஃபோன்லேயே இருக்கும், LTEன்னு இருக்கும், VoLTEன்னு இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா LTE அப்படிங்கிறது லாங் டேர்ம் எவல்யூஷன், வோல்ட் அப்படிங்கிறது எனது voice over long term evolution அப்படின்னு சொல்லக்கூடியது. மறுபடியும் இன்னொரு மெத்தேடு கூட அதில் இருக்குது, VALTEன்னு சொல்லி வீடியோ லாங் டேர்ம் எவல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா LTEயில் ஒரு ஃபோன் கனெக்ட் ஆகிறதுக்கு சம் டைம் எடுத்துக்கும், சம் செகண்ட்ஸ் எடுத்துக்கும். வோல்ட் ஃபோனில் உடனே கனெக்ட் ஆகும், டயல் பண்ண உடனே கனெக்ட் ஆகும். இந்த LTE ஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட் கனெக்ஷன் இருந்தால் தான் காலே போகும். ஆனால் ஒய்பி அந்த வோல்ட்டில் பார்த்தீங்கன்னா நெட் கனெக்ஷன் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருந்தா கூட என்ன பண்ணிக்கலாம், நாம கால் பண்ணி பேசிக்கலாம். ஓகே, அதுதான் அதனுடைய ரெண்டுக்குள்ள வித்தியாசம், LTEக்கும் வோல்ட்டுக்குள்ள வித்தியாசம், இது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் உங்கள் மொபைல் ஃபோன்லேயே இருக்குது. அதனுடைய வளர்ச்சியை பற்றி உங்களுக்கு நீட்டாக சார்ட் போட்டு கொடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட் ஜெனரேஷனில் எப்படி இருந்தது, செகண்ட் ஜென்ரேஷனில் இருந்தது, third generation, fourth generation, fifth generation சொல்லியிருக்குது. ஃபஸ்ட் ஜென்ரேஷனில் நம்ம கால் பண்ணி பேசலாம், அவ்வளோதான், வாக்கி டாக்கி மாதிரி. ஓகே, ஆமாம், வாக்கி டாக்கின்னு தெரியுமா? அதாவது இது வந்து ஒருத்தர் பேசி முடித்த பிறகு இன்னொருத்தர் வந்து தகவலை வந்து கேட்க முடியும். இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா அவர் கேட்டுட்டு அதுக்கு பிறகு அவர் பேசினார்னா அது தகவல் நம்மளுக்கு வரும். இது வந்து சிங்கிள் ரூட் மாதிரி, ஒரு குறுகிய பாலம் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம், அது ஒருத்தர் போய் வெளியில் போனவர் அடுத்திருந்து பாலத்து வழியே உள்ளே வர முடியும். அந்த மெத்தேடு தான் இந்த 1G அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது ஃபஸ்ட் ஜென்ரேஷனில். 2Gயில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலும் பண்ணிக்கலாம், மெசேஜும் சென்ட் பண்ணிக்கலாம், ரிசீவ் பண்ணிக்கலாம். SMS எல்லாம் பயன்படுத்தப்பட்டது. ஷார்ட் மெசேஜிங் சிஸ்டம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த செகண்ட் ஜென்ரேஷன் காலகட்டத்தில் தான் பயன்படுத்தப்பட்டது. 3G அப்படிங்கிறது என்னது, இதனுடைய வேகம் பாருங்கள். ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஒரு செகண்டுக்கு 2.4 கிலோ பைட்ஸு, 2G பார்த்தீங்கன்னா 64 கிலோ பைட்ஸு, 3G பார்த்தீங்கன்னா 2 மெகா பைட்ஸ் அளவுக்கு வந்து இதனுடைய பர் செகண்டுக்கு வேகம் செயல்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெசேஜ் சென்ட் பண்ணிக்கலாம், ரிசீவ் பண்ணிக்கலாம், இணையத்தை பயன்படுத்திக்கலாம், எல்லாமே இதில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு லெவலாக வந்து 3Gலேயே வந்துடுச்சு. 4G அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ, ஆடியோ, சோசியல் மீடியா அது எல்லாமே வந்து 4Gயில் வந்து பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு. இது வந்து பர் செகண்டுக்கு 100 Mbps அளவுக்கு வந்து செயல்படக்கூடியது. MBPSனா மெகா பிட்ஸ் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இப்போ 5G இனி வரும் காலத்தில் பார்த்தீங்கன்னா பர் செகண்டுக்கு 1 GB அளவுக்கு வந்து இதில் டேட்டாலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத என்னுடைய மொபைல் வலையமைப்பினுடைய தலைமுறை பற்றி சொல்லிக்கிறாங்க. அடுத்தது செயற்கை நுண்ணறிவு பராமரிக்கும் மற்றும் நிர்வகிக்கும் சிக்கல்களிலிருந்து வலையமைப்பை பாதுகாக்க உதவும். இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதை பராமரிக்கிறது, நிர்வகிக்கிறது, சிக்கல்லேருந்து வலையமைப்பை பாதுகாக்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை என்னது நுண்ணறிவு வந்து உதவும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போது வலையமைப்புகள் நெறிமுறைகளால் கண்காணிக்கப்படுகிறது. இது கேக்கர்கள் வலையமைப்பு, போக்குவரத்து தாக்குதல் போன்றவற்றை கண்காணிக்க மற்றும் தடுக்க உதவுகிறது. ஆமாம், இன்னைக்கு இருக்கக்கூடிய வலையமைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெறிமுறைகளால் வந்து கண்காணிக்கப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இணைய திருடர்களிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக இது வந்து எல்லாம் உதவுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது என்னது DDoS அப்படின்னு சொல்லக்கூடிய distributed denial of service attack அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து இணைய என்னது வலையமைப்பு போக்குவரத்தை வந்து என்னது நம்ம டேட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போதோ ரிசீவ் பண்ணும்போதோ அதை அதில் இருக்கக்கூடிய டேட்டாவெல்லாம் கேப்சர் பண்ணி எடுத்து அதை வேறு மாதிரி பயன்படுத்துறது. ஓகே, அதான் வந்து இந்த இணைய திருடர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த மெத்தேட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கண்காணிக்கிறதுக்கெல்லாம் வந்து என்னது நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இப்போ வந்து நெறிமுறைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்து இந்த செயற்கை வலையமைப்பு ஆற்றல் வழிமுறைகள் மிகவும் புத்திசாலித்தனமானதாக மாறும். அது அச்சுறுத்தல்கள் மற்றும் தேவையற்ற வலையமைப்புகள் எதிர்பார்த்து வேகமாக மற்றும் நம்பகமான முறைகள் காணலாம். செயற்கை நுண்ணறிவு ஒரு சிறந்த முன்னறிவிப்புடையதாக இருக்கலாம். இது உரிய நேரத்தில் தரவு சேகரிக்கிறது மற்றும் பகுப்பாய்வு செய்கிறது. இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக இணைத்து கண்காணிக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து கணினி வலையமைப்புகளுடைய பயன்பாடு, எங்கெல்லாம் கணினி வலையமைப்புகள் வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இது பொதுமக்களுக்கு தகவல் வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய கணினி வலையமைப்புகள் பார்த்தீங்கன்னா அது சிறிய நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், அனைவருக்குமே வந்து தகவல் வழங்குவதில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கணினி வலையமைப்புகள் தான் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் பார்த்தீங்கன்னா அனைத்து நிறுவனங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த இணையதளத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது வங்கி, கடைகள் போன்ற எல்லா இடங்களிலுமே வந்து கணினி வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஆமாம், ஓகே. பார்த்தீங்கன்னா அதில் சொல்லிக்க எல்லா இடங்களிலும் கணினி பரிமாற்றம் செயல்படுத்தப்படுகிறது. வங்கி மற்றும் கடைகள் போன்ற எல்லா இடங்களிலுமே கணினி பரிமாற்றங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. பரிமாற்றம் இடங்களில் மாறுபடும். அது ஒரே வளாகத்தில், கட்டிடம், நகரம் அல்லது வேறு இடங்களில் இருக்கலாம். அது அனைத்தும் ஒன்றிணைக்கும் நோக்கத்திற்காக கணினி வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கணினி வலையமைப்பினுடைய பொதுவான பயன்பாடுகள் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்பாடல், வளப்பகிர்வு, தரவு மென்பொருள் பகிர்வு, பண சேமிப்பு, கம்யூனிகேஷன், ரிசோர்ஸ் ஷேரிங், அதே மாதிரி data software sharing, money saving. இந்த 4 மெத்தடுக்கு வந்து இந்த கணினி வலையமைப்பு வந்து பொதுவாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் கம்யூனிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணினி வலையமைப்புகளை பயன்படுத்தல் உலகெங்கிலும் உள்ள ஒருவர் மற்றவர்களிடம் தொடர்பு கொள்ளலாம். இந்த கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா கணினி வலையமைப்பின் மூலமாக உலகத்தில் எந்த மூலையில் இருக்கிற வேணாலும் யார் கூட வேணாலும் என்ன பண்ணிக்கலாம், தொடர்பு கொள்ளலாம். அது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குரூப்பாக இருக்கலாம், மொபைலாக இருக்கலாம், சோசியல் மீடியாவாக இருக்கலாம், சோசியல் தொலைபேசியாக இருக்கலாம், மின்னஞ்சலாக இருக்கலாம், சேட்டிங்கு, வீடியோ, ஓகே, வீடியோ கான்ஃபரன்சிங்கு, அதே மாதிரி எஸ்எம்எஸ், எம்எம்எஸ். எம்எம்எஸ்னால் மல்டிமீடியா மெசேஜிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. எஸ்எம்எஸ்னால் நம்ம ஷார்ட் மெசேஜ் எல்லாம் அனுப்புகிறோம் பார்த்தியா, அதுக்கு பேர் தான் எஸ்எம்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் தொடர்புக்காக பயன்படுத்தக்கூடிய, கம்யூனிகேஷனுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கணினி வலையமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வளப்பகிர்வு. ஓகே, ரிசோர்ஸு. இப்போ ஒரு கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய சோர்ஸை இணையத்தில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர், எந்த கம்ப்யூட்டர் வேணாலும் என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கில் இணைக்கக்கூடிய ஒரு பிரிண்டரை ஒரு எந்த கம்ப்யூட்டர் வேணாலும் என்ன பண்ணிக்கலாம், அந்த ஒரே பிரிண்டரை வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அதை இதில் சொல்கிறாங்க. இப்போ வளப்பகிர்வு என்பது பல அமைப்புகள் அணுகும் ஒரு சாதனமாகும். இது அனைத்து வகையான நிரல்கள், உபகரணங்கள் மற்றும் கிடைக்கக்கூடிய தரவுகளை வலையமைப்பு வழியாக அதன் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் பகிர்ந்து கொள்ள அனுமதிக்கிறது. இங்கு வளம் என்பது அச்சுப்பொறிகள், ஸ்கேனர், பிடிஏ, தொலைநகல் போன்றவை எல்லாம் என்ன சொல்லலாம், இங்கே வந்து நம்ம வளங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது எல்லாமே வந்து நம்ம இணையத்தின் மூலமாக வந்து நம்ம ஷேர் பண்ணிக்க முடியும். ஓகே, ஆமாம், அது உதாரணமாக சொல்லிக்கிறான் பாரு. வலையமைப்பில் நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு பிரிண்டரை அந்த நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய எத்தனை கம்ப்யூட்டர் வேணாலும் ஒரே பிரிண்டரை வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அடுத்து மென்பொருள் தரவு பகிர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது டேட்டா சாஃப்ட்வேர் ஷேரிங். ஓகே, கணினி வலையமைப்பை பயன்படுத்தி எந்த பயன்பாடு அல்லது பிற மென்பொருள்களை மைய கணினி அல்லது சேவையத்தில் சேமிக்க முடியும். மென்பொருள்களை வலையமைப்பில் உள்ள மற்ற கணினிகளுக்கு பகிர முடியும். இது அதிக நம்பகத்தன்மையுள்ளது மற்றும் காப்புப்பிரதி வசதி வழங்குகிறது. இதனால் எதிர்பாராத செயலிழப்பு ஏற்பட்டால் எளிதாக கிடைக்கப்பெறும் வகையில் கோப்புகளை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த கணினி வலையமைப்பு பயன்படுத்தி நம்ம தேவையான சாஃப்ட்வேர் எல்லாமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், சேவையகத்திலிருந்து வந்து நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ சேவையகத்திலேருந்து நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன ஆகணும், எப்போ வேணாலும் சேவையகத்திலேருந்து நம்ம அந்த சாஃப்ட்வேர் டேட்டாவெல்லாம் ஷேர் பண்ணிக்க முடியும். அதனால் அந்த சாஃப்ட்வேருக்கும் டேட்டாவுக்குள்ள ஒரு பாதுகாப்பு வந்து வழங்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்து பண சேமிப்பு. காகித வேலைகள், மனித சக்தி, வளப்பகிர்வு, மென்பொருள் பகிர்வு மற்றும் நேர சேமிப்பு ஆகியவற்றால் கணினி வலையமைப்பு பணத்தை சேமிக்க பயன்படுகிறது. ஆமாம், இன்றைக்கி நாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனிக்கு பல நிறுவனங்கள் இருக்குது. நம்ம என்ன பண்ணிக்கலாம், உடனே ஆன்லைன் மூலமாகவே வந்து நம்ம வந்து விலைப்பட்டியலை வந்து சென்ட் பண்ண முடியும், ரிசீவ் பண்ண முடியும், எவ்வளோ சேல் ஆச்சு, எவ்வளோ வந்து இன்னும் ஸ்டாக் இருக்குது, எல்லாமே வந்து நம்ம பேப்பர் இல்லாமல் பேப்பர்லெஸ்ஸாக என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைன் மூலமே வந்து டேட்டாவெல்லாம் கேதர் பண்ணிக்க முடியும். அதனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சென்று அந்த டேட்டா கலெக்ட் பண்ணுற நேரமெல்லாம் வந்து நம்மளுக்கு மிச்சமாகும். ஓகே, இதனாலெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண சேமிப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கணினி வலையமைப்பின் பொதுவான பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கொஸ்டின்ஸும் இம்பார்ட்டன்ட் தான், இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஆமாம், கணினி வலையமைப்பினுடைய பொதுவான பயன்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி 2 மார்க் கூட கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் கெட்டிங்ஸ் மட்டும் எழுதினால் கூட போதுமானது. இது 5 மார்க்கில் 3 மார்க்கில் எதில் வேணாலும் இதை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வணிகத்தில் வலையமைப்பு. ஆமாம், அதாவது பிஸ்னஸில் எப்படி வந்து இணையத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. இணையத்தால் நேரடி மனித உரையாடல்கள் குறைந்து வருகிறது. வாங்குவோரும் நேரடியாக உற்பத்தியாளரிடமிருந்து குறைந்த செலவில் வாங்குவார். நடுத்தர நபர் தரகு கட்டணங்கள் குறைக்கப்படுகிறது. அதாவது வாங்குபவர்களும் விற்பவர்களும் நேரடியாக உரையாடுறது வந்து இது வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வாங்குவோர் வந்து நேரடியாக உற்பத்தியாளரிடமிருந்து குறைந்த செலவில் வாங்குவார். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே வந்து சேமிக்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து வணிகத்தினுடைய வலையமைப்பினுடைய முக்கியமான ஒரு பயன்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டில் வெற்றிகரமான வியாபார நடவடிக்கைகளுக்கு தகவல் தொடர்பு மிக முக்கிய காரணியாகும். கணினி வலையமைப்பு மற்றும் விரைவான இணைய சேவைகள் வளர்ச்சியால் வணிகம் வெகுவாக வளர்ந்துள்ளது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைகிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணையத்தை சொல்லலாம். அதுக்காக தான் நம்ம இ காமர்ஸ் எல்லாம் பயன்படுத்த, எலக்ட்ரானிக் காமர்ஸ், இணையத்தின் மூலமாகவே வந்து நம்ம பொருளை வாங்குறது விற்கிறது, இந்த மாதிரி பயன்பாடுகள். ஓகே, அதான் வந்து இந்த இதைத்தான் இங்கே சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி கிளவுட் கம்ப்யூட்டிங் வளர்ச்சியால் உலகளாவிய அணுகல் மற்றும் பாதுகாப்பு சிக்கல்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. அதாவது எதை சொல்கிறேன்னா கிளவுட் கம்ப்யூட்டிங் அப்படின்னு சொல்கிறேன். இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சோர்ஸை வந்து சோர்ஸவோ அதை சாஃப்ட்வேரோ வந்து பகிர்ந்து கொள்வதற்காக இது வந்து எல்லாம் இணையத்தில் இருக்கக்கூடிய கணினிகளை பேஸ் பண்ணி நடக்கக்கூடிய செயல்பாடு. அதை வந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கிளவுட் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்லைன்லேயே வந்து என்ன பண்ணிக்கலாம், தரவை வந்து சேமிக்கிறது. ஓகே, அதே மாதிரி வேறுபட்ட பகுதியிலிருந்து அணுகிறது, இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடியது என்ன சொல்கிறாங்க, கிளவுட் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லி அதையே சொல்லிக்கிறாங்க. இதனால் வந்து பாதுகாப்பு வந்து அதிகப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இணைய வழி உரையாடல் வசதி உரையாடலை வேகமாக்கி விரைவாக முடிவெடுப்பதற்கு மற்றும் மின்வங்கி சேவையின் எளிமையான பரிவர்த்தனை பணத்தை மிச்சப்படுத்துவதற்கும் வழிவகுத்துள்ளது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, அதனுடைய படமெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இன்டர்நெட் எப்படி ஆக்சஸ் ஆகுது, டிஸ்ட்ரிபியூட்டடு, அதே மாதிரி கோஸ்டடு கேட்ச், ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டடு கேட்ச் போகுது, கோஸ்டடு கேட்ச் போகுது. Okay, branch office, branch office. Okay, head குவார்ட்டர்ஸ்லேருந்து எல்லாமே வந்து இணையத்தின் மூலமாக வந்து இணைக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, ஈஸியாக வந்து தொடர்பு கொண்டு தேவையான தகவலை வந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கெல்லாம் இந்த இணையத்தினுடைய வளர்ச்சி தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக மின்வங்கி சேவையின் எளிமையான பரிவர்த்தனை பணத்தை மிச்சப்படுத்துவதற்கு வழிவகுத்துள்ளது. பெரிய தொழில்களாக அல்லது சிறிய அளவிலான வியாபாரம். இந்த மின்வங்கி சேவை பார்த்தீங்கன்னா இ பேங்கிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஸ்னஸ் வந்து மிகவுமே வந்து வளர்ச்சி அடையறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் அதில் வந்து இந்த வியாபாரம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாமே நம்ம 11thலேயே 9th சாப்டரில் பார்த்துருக்குறோம். நுகர்வோர் என்னது, வியாபாரம் டு நுகர்வோர், business to customer, business to business, business to government, customer to business, customer to customer, customer to government, government to business, அதே மாதிரி government to customer, government to government போன்றவை அல்லது வணிக ரீதியான தகவலை இணையத்தின் மூலம் பரிமாறிக்கொள்ள முடியும். இந்த நிறுவனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வணிக ரீதியாக இணையத்தின் மூலமாக தேவையான டேட்டாஸ் எல்லாமே என்ன பண்ணிக்க முடியும், ஷேர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இணையத்தின் மூலம் மலிவான சந்தை மற்றும் எளிதாக பொருட்களை தேர்வு செய்தல் வசதி மூலம் நுகர்வோர் மனநிறைவு அடைய முடிகிறது. இப்போ இணையத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். நாம் அந்த பொருளை பற்றி உண்டான அனைத்து விவரங்களையுமே வந்து டெமோ எல்லாமே நம்ம இணையத்திலேயே நம்ம பார்த்துக்கலாம். அது என்னுடைய குவாலிட்டி என்ன, அது எப்படி செயல்படுகிறது, அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே என்ன பண்ணிக்க முடியும், நம்ம இணையத்தின் மூலமாகவே தெரிஞ்சுக்க முடியும். இணையத்தின் மூலமாக நம்ம பார்த்துட்டு நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பொருளை வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்குறோம். அந்த அளவுக்கு வந்து என்னது ஆன்லைன் மூலமாகவே அனைத்து பொருட்களையுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவில் வந்து இணையம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த அட்வான்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறுமம் உரிமம் புதுப்பித்தல், பிற சான்றிதழ் செலுத்துதல், பெறுதல்கள், பற்று சீட்டு, அதாவது இதையெல்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நிறுவனத்தினுடைய லைசன்ஸ் எல்லாம் வந்து ரெனியூல் பண்ணுறது, அதே மாதிரி சான்றிதழ்கள் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி எல்லாம் நம்ம சான்றிதழ் வந்து அப்ளை பண்ணி வாங்குறது, அதே மாதிரி பணம் செலுத்துறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கூட நாம் வந்து ப்ரீமியம் கட்டணும்னா கூட நம்ம ஆன்லைன் மூலமாகவே கட்டிக்கலாம். அதே மாதிரி இபி பில் ஆன்லைன் மூலமாகவே கட்டிக்கலாம். அதே மாதிரி மொபைல் ஆன்லைன் மூலமாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து ஒருத்தருக்கு அனுப்பணும்னா ஆன்லைன் மூலமாகவே வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து இணையத்தினுடைய வளர்ச்சி வந்து மிகவும் பிரபலமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வலையமைப்புகள். ஆமாம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வந்து நிறைய நம்மளுக்கு வந்து இந்த வலையமைப்பு வந்து நிறைய வசதிகள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம டிவைஸ் எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த வலையமைப்பு மூலமாக வந்து நம்ம இணைத்துக்கொள்ள முடியும். அது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கலாம், அதே மாதிரி கம்ப்யூட்டராக இருக்கலாம், பிரிண்டராக இருக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம ஒன்றோடொன்று நம்ம வலையமைப்பு மூலமாக வந்து நம்ம இணைத்துக்கொள்ள முடியும். ஓகே, அதைத்தான் அந்த வீட்டில் வலையமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒயர்டு நெட்ஒர்க்காக இருக்கலாம், அது ஒயர்லெஸ் நெட்ஒர்க்காகவும் இருக்கலாம். கம்பி வலையமைப்பு, கம்பியில்லா வலையமைப்பு மூலமாக வந்து நாம் இணைத்துக்கலாம். இப்போ சிசிடிவி கேமரா இருக்குது, அதே மாதிரி ஸ்பீக்கர் இருக்குது, பிரிண்ட் இருக்குது, ஸ்கேனர் இருக்குது. இது எல்லாமே வந்து கேபிள் மூலமாக வந்து நாம் இணைச்சிக்கலாம். ஒரு சில டிவைஸ் எல்லாம் கேபிள் இல்லாமல் கூட நாம் வந்து இணைச்சிக்கலாம். வைஃபை மூலமாக கூட நாம் வந்து இணைத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத அதில் சொல்லிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடி e banking, e learning, e governance, e health, telemedicine, அலைப்பதிவு மையங்கள், வீடியோ கான்ஃபரன்ஸ், நினைவுகள், டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் எளிதாக அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், அதாவது இ பேங்கிங்னா எலக்ட்ரானிக் பேங்கிங். நம்ம வீட்டில் இருந்தபடியே வங்கியினுடைய சேவைகளை நம்ம பயன்படுத்துறது, அதுக்கு தான் வந்து இ பேங்கிங். இ லேர்னிங் அப்படின்னா என்னது? மின் கற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம வீட்டில் இருந்தபடியே என்ன பண்ணிக்கலாம், உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிறுவனத்திலும், கல்வி நிறுவனத்திலையும் யூனிவர்சிட்டிலையும் என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து படிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்லேயே பரீட்சையும் எழுதிக்கலாம், சர்டிஃபிகேட்டே வந்து நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம். மாணவர்கள், உங்களுக்கு கூட நம்ம வந்து ஆன்லைன்லேயே தேர்வு எழுதுகிற மாதிரியெல்லாம் நம்ம ஒரு 1 மார்க்கெலாம் நம்ம உங்களுக்கு ஈக்விஸ் மாதிரி போட்டு கொடுத்துருந்தோம். அது நீங்கள் ஆன்லைன்லேயே எக்ஸாம் எழுதுனீங்க, அதற்குண்டான சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து என்ன இருக்குது, நீங்கள் எத்தனை மார்க் வாங்கிக்கிறீங்க, என்ன டீட்டெயில் எல்லாமே உங்கள் சர்டிஃபிகேட் உங்களோட இமெயிலுக்கே வந்திருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்க்குறதா வந்து இ லேர்னிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. இ கவர்னன்ஸ்னால் என்னது? மின் அரசாண்மை சொல்லக்கூடியது. அரசு வழங்கக்கூடிய வசதிகளை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடியது. அந்த இ ஹெல்த், டெலிமெடிசன் எல்லாமே வந்து என்னது நோயாய்வு சம்மந்தப்பட்ட விவரங்களை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. அலைப்பதிவு மையம் அப்படின்னா கால் சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா தொலைபேசி அடிப்படையில் வந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து 24 மணி நேரம், வாரத்தில் 7 நாட்களும், வருஷம் முழுவதும் வந்து செயல்படக்கூடிய அமைப்பு தான் அந்த கால் சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. வீடியோ கான்ஃபரன்சிங்கில் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நினைவுகள், டிஜிட்டல் மயமாக்கல். ஓகே, நமக்கு தேவையான தகவல் எல்லாமே வந்து நம்ம கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இணையத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு இதையெல்லாம் நாம் சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பி மற்றும் ஒயர்லெஸ் வலையமைப்பை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இது ஒயர்டு நெட்வொர்க்கு, இது ஒயர்லெஸ் நெட்வொர்க். இப்போ நம்ம லேப்லலாம் கூட பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம சிஸ்டத்துக்காக வந்து ஒயர் எல்லாமே வந்து நெட்டெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். எப்படி நம்ம மொபைலில் வந்து ஒயர்லெஸ் பயன்படுத்துகிறோமோ, வைஃபை பயன்படுத்துகிறோமோ, அதே மாதிரி இந்த மெத்தட்லேயும் இருக்குது, ஒயர்டு நெட்வொர்க்கும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் வலையமைப்பு. இன்னைக்கு இணையத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான காரணமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் வலையமைப்பு தான் சொல்கிறாங்க. மொபைல் வலையமைப்பு என்பது கம்பியில்லா வலையமைப்பை ஏற்படுத்த உதவும் சாதனங்களாகும். நோட் பண்ணிக்கங்க, மொபைல் வலையமைப்புங்கிறது என்னது? கம்பியில்லா வலையமைப்பை ஏற்படுத்த உதவும் சாதனங்கள். மடிக்கணினிகள், டேப்லெட் மற்றும் கைக்கணினி போன்ற மொபைல் கணினிகள் வேகமாக வளர்ந்து வரும் பிரிவுகளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்தது நிழல் பகுதிகளில் கம்பியில்லா வலையமைப்புகள் பல பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. ஒவ்வொன்றும் ஓரிட பெருவழங்கி மூலம் வழங்கப்படுகிறது. ஆனால் பொதுவாக 3 செல் தளங்கள் அல்லது ஒரு அடிப்படை பெருவழங்கி மூலம் வழங்கப்படுகிறது. அதாவது டிரான்ஸ் ரிசீவர் அப்படின்னு சொல்லக்கூடியது. டேட்டாவை ரிசீவ் பண்ணி கொடுக்கக்கூடியதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கவரேஜ் டவர் இருக்கும், அதை தான் அங்கே சொல்கிறாங்க. இது பரப்பல்லை மற்றும் குரல் தரவு மற்றும் பிற உள்ளடக்கம் ஆகியவற்றை பரிமாற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடிய பிற அம்சங்களுடன் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா வானொலி ரேடியோ பரப்பலையும் இணைந்து பரந்த புவியியல் பகுதி என அழைக்கப்படுகிறது. நகரும் பெருவழங்கி நிலையான பெருவழங்கியுடன் தொடர்பு கொண்டு பரிமாற்றத்தின் போது ஒன்றுக்கு மேற்பட்ட செல் வழியாக நகரும். உதாரணமாக மொபைல்கள், டேப்லெட், பேஜர்கள், மடிக்கணினிகள், மொபைல் பிராட்பேண்டுகள், மோடங்கள் போன்றவற்றை எல்லாம் இதில் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மொபைல் வலையமைப்பினுடைய அம்சங்கள். ஆமாம், மொபைல் வலையமைப்பில் என்னென்னலாம் அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். இப்போ கைபேசி கோபுரங்கள் நெருக்கமாக இருப்பதால் ஒற்றை பரிமாற்றி அல்லது செயற்கைக்கோள்களை ஒப்பிடும்போது கைபேசி சாதனங்கள் குறைந்த மின்சக்தி பயன்படுத்துகிறது. இந்த கைபேசி கோபுரங்கள் நெருக்கமாக இருக்கிறதுனால மற்ற சேட்டலைட்டு இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து மின்சக்தி வந்து குறைவான அளவு தான் பயன்படுத்தப்படுகிறது மொபைல் வலையமைப்பில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி செல் கோபுரங்கள் வேறுபட்ட பல இணைப்புகளை இணைக்கின்றது. இது பெரிய டிரான்ஸ்மிட்டரை காட்டிலும் திறன் அதிகமானது. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ரொம்ப இது வந்து வேகமாகவும் திறமையாகவும் செயல்படக்கூடியது ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கைபேசி அதிக அளவுக்கு தரவுசார் தகவல் தொடர்புக்கு பயன்படுத்தப்படுவதால் கைபேசி வலையமைப்புகள் எப்போதும் முழுமையாக பயன்பாட்டிலே உள்ளது. ஆமாம், இன்னைக்கு வந்து கைபேசி மூலமாக வந்து அதிக அளவில் வந்து வலையமைப்பு வந்து நாம் முழுமையாக பயன்படுத்தலாம் தகவல் தொடர்புக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாமே கைபேசி வலையமைப்பினுடைய அம்சங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்குது. ஓகே, அதே மாதிரி கைபேசி குரலோசை, எழுத்து, பல்லூடக செய்திகள் அல்லது தரவு அழைத்தல்கள் போன்றவற்றை ரேடியோ அலைவரிசையாக மாற்றுகிறது. ஆமாம், ரேடியோ ஃப்ரீக்வன்சியாக தான் இது வந்து கைபேசிகள் வந்து மாற்றி அனுப்புது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கைபேசி தரநிலையங்கள் இந்த ரேடியோ அலைவரிசைகளை அழைத்தவரிடம் பெற்று எதிர்முனையங்கள் உள்ள நபரின் வலையமைப்பு மற்றும் கைபேசிக்கு அனுப்பி வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. அதுக்குண்டான படம் தான் மொபைல் வலையமைப்புக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, டிஎஸ்எல் கேபிள் கொடுத்துருக்குது, செல்லுலர் கொடுத்துருக்கு, சேட்டலைட் இருக்குது. அதேமாதிரி office, internet service provider. Okay, நம்மளுக்கு இணைய சேவை வழங்கக்கூடிய அந்த அமைப்பை தான் நான் சொல்கிற ISP அப்படின்னு சொல்லக்கூடியது இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர். ஆமாம், ஓகே, அதை தங்க படத்தில் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. அடுத்தது, கைபேசிகள் கிடைக்கப்பெற்ற பின்னர் இணையத்தை செயல்படுத்தும் பணிகள் வேகமாக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். இன்னைக்கு வந்து கைபேசிகள் இணையத்தை பயன்படுத்துறது வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி பயணங்களின் போதும் மக்கள் தொடர்பிலும் இருக்க முடிகிறது. பெரிய சிக்கல்கள் ஏதுமின்றி எந்த நேரத்திலும் முக்கிய தகவல்களை பெற முடிகிறது. ஒரு இடத்திலிருந்து படியே முக்கிய தகவல்களை தேடுதல், மின்னஞ்சல், நிறுவனத்தின் வளர்ச்சியை கண்காணித்தல் போன்ற செயல்களை செய்ய முடிகிறது. கைபேசி வலையமைப்பின் மூலம் இணையத்தின் அணுகு போதிய கணினி அறிவு தேவைப்படுகிறது. நம்ம கம்ப்யூட்டர் நாலேஜ் மட்டும் இருந்தால் போதுமானது. நாம் ஒரு கம்ப்யூட்டரில் என்னென்னலாம் செய்கிறோமோ அத்தனையுமே வந்து மொபைல் ஃபோனில் செய்ய முடியும். ஓகே, டைப் பண்ணுறதுலேருந்து அதே மாதிரி நெட்டை யூஸ் பண்ணுறதுலேருந்து அனைத்தையுமே வந்து அதே மாதிரி மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதே மாதிரி பொருளை ஆர்டர் பண்ணுறது, இ பேங்கிங், இ லிங்கிங் அனைத்துமே வந்து நம்ம மொபைல் ஃபோன் மூலமாகவே வந்து செயல்படுத்த முடியும். கம்ப்யூட்டருடைய அனைத்து வசதிகளுமே வந்து இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மொபைல் ஃபோன்கள் வந்து பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சமூக பயன்பாடு. ஆமாம், உலகெங்கிலும் உள்ள மக்களுடன் இணைந்திருக்க சமூக வலைத்தள ஊடகங்களான வாட்ஸ்அப், முகநூல், ட்விட்டர், பிளாக்ஸ், பின்ட்ரெஸ்ட், கிளாஸ்மேட் போன்ற பயன்பாடுகள் முழு அளவில் பயன்படுத்தப்படுகிறது. சோசியல் மீடியா இன்னைக்கு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சமூக வலைத்தளமாக தான் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த சோசியல் மீடியா மூலமாக நம்ம எண்ணற்ற தகவல்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்க முடிகிறது. நம்ம கருத்துக்களை பரிமாறிக்கிறது, யோசனைகளை சொல்கிறது, அதே மாதிரி ஃபைலை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறது, சேட் பண்ணுறது அனைத்துமே வந்து இந்த சோசியல் மீடியா ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு ரொம்ப பிரபலமானதெல்லாம் தெரியும், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு சோசியல் மீடியா தான். அதே மாதிரி ட்விட்டர் சொல்கிறோம். ஓகே, இது வந்து நம்மளுக்கு என்ன அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சோசியல் மீடியா அப்படின்னு சொல்கிறோம். இன்ஸ்டாகிராம் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, இது எல்லாமே வந்து சோசியல் மீடியான்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து மக்களிடையே வந்து செய்திகளை பரிமாறிக்கொள்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சமூக ஊடகம் அப்படின்னு சொல்லி இதையே நாம் சொல்லலாம். இப்போ சமூக வலையமைப்புகளில் உள்ள பொதுவான பண்புகள், இதில் என்னென்னலாம் பண்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெம்பர்ஷிப், உறுப்பினர் நிலை. சமூக வலைகள் அனைத்து போலி கணக்குகளையும் தவிர்க்கவும் ரகசியம் காக்கவும் பார்த்தீங்கன்னா அதில் இணையக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன இருக்கணும், அவங்க வந்து ஒரு மெம்பர்ஷிப் வந்து அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி இந்த மெம்பர்ஷிப் இருக்கிறதுனால போலி கணக்குகள் வந்து தவிர்க்கப்படுகிறது. ஓகே, சில தகுதிகளை நிறைவு செய்யும் நபர்கள் மட்டுமே பதிவு செய்ய முடியும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில தகுதிகள் இருக்கவங்க மட்டும்தான் அந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் இடம்பெற்றிருக்கிறது மெம்பர்ஷிப்பில். அடுத்தது கண்டென்ட் கான்ட்ரிபியூஷன், கருத்து பகிர்வு. ஆமாம், இந்த வலையமைப்புகள் உறுப்பினர்கள் கருத்துக்கள், திரைப்படங்கள், இசை குறும்படங்கள், இன்றைக்கி நம்ம சோசியல் மீடியாவில் போனாலும் தெரியும், எண்ணற்ற ஆடியோஸ், வீடியோஸ், இமேஜஸ் எல்லாமே அதில் இருக்குது. Okay, content contribution. அடுத்து ஆரோக்கியமான சமூக வலையமைப்பு. அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக தனது பங்களிப்பையும் புதிய முன்னேற்றங்களையும் பதிவிடும் உறுப்பினர்கள் குழுவை பெற்றிருக்கும். ஆமாம், மக்களுக்கு பயன்படக்கூடிய நிறைய பார்த்தீங்கன்னா கல்வி சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி பொதுவான விழிப்புணர்வு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உடல்நலம் சம்மந்தப்பட்டது, ஹெல்த் சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய பதிவிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைய வலையமைப்பினுடைய ஒரு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி இதையே சொல்லலாம். அடுத்து மக்களிடையே தொடர்பை ஏற்படுத்தி பெரும்பான்மையான சமூக வலைத்தளங்களில் பொதுவான நோக்கமாக இது பல்வேறு பிரிவு மக்களிடையே வலிமையான இணைப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இணையத்தில் நிறையா மக்கள் வந்து நிறையா விஷயங்கள் இணையத்திலிருந்தே பெற்று தங்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் வந்து மேம்படுத்திட்டு வராங்க. தனக்கு தேவையான தகவலை வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். இதெல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா மக்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லி நாம் இதையே சொல்லலாம். அடுத்தது சமூக வலையமைப்பினுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்கள் சந்திக்கவும் மற்றும் ஒரு வேடிக்கையான இடத்தில் ஓய்வெடுப்பதை தவிர சமூக வலைப்பின்னல் அதன் உறுப்பினர்களுக்கு சமூகத்திற்கு மேலும் பயனுள்ள நன்மைகளை தருகிறது. ஆமாம், இன்னைக்கு சமூக வலையமைப்புகள் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபெசிலிட்டிஸ் வந்து மக்களுக்கு வழங்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே இந்த சமூக பயன்பாடுகள் பொதுவான பண்புகளில் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர குழு தகவல் பகிர்வு. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மொபைல் போன் அழைப்புகளிலோ அல்லது உரை செய்திகளிலோ தொடர்பு கொள்ளலாம் என்றாலும் சமூக வலைகள் தொடர்பில் இருப்பதற்கு மேலும் சிறந்த சூழலை தருகிறது. நாம் என்னதான் மொபைல் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணாலும் சோசியல் மீடியா மூலமாக கான்டாக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்குது. சமூக வலைத்தளங்களில் புகைப்பட ஆல்பங்கள், வீடியோக்கள் மற்றும் அன்றாட வாழ்க்கைகளை பகிர்ந்து கொள்ள முடியும். ஆமாம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸு, ஆல்பம், வீடியோ இது எல்லாமே வந்து நாம் ஷேர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி ஒளிபரப்பு அறிவிப்புகள், இயற்கை சீற்றங்கள் மற்றும் அவசர காலங்கள் தகவலை விரைவாக பரப்புவதற்கு எளிய வழி. ஆமாம், இன்னைக்கு சோசியல் மீடியா தான் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு தகவலை வந்து மிகவும் விரைவாக மின்னல் வேகத்தில் டேட்டா வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். ஒரு மெசேஜை வந்து பாஸ் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவை நாம சொல்லலாம். அதே மாதிரி பன்முக சிந்தனை வளர்த்தல், ஃபாஸ்டரிங் டைவர்சிட்டி ஆஃப் தாட் அப்படின்னு சொல்லக்கூடியது. சமூக வலைகள் ஒத்த பின்னணி மற்றும் ஆர்வம் கொண்ட மக்களை ஈர்ப்பதற்கு சிலரால் விமர்சிக்கப்படுகிறது. உண்மையில் வெவ்வேறு கருத்துக்களுடன் கூடிய மக்கள் நிகழ்நிலையில் இணையும் போது பல விவாதங்கள் தனிப்பட்ட தாக்குதல்களாலும் மற்றும் அக்னி போர்கள் எனப்படும் இணையத்தில் நிகழ்த்தப்படும் ஆரோக்கியமான விவாதங்கள் சில நேரம் பிரபலமானதாகவும் ஆகிறது. நிறைய ஆன்லைனில் வந்து நிறைய கருத்து பரிமாற்றங்கள் நடக்கும். நிறைய பேர் ஒத்த கருத்துடைய மக்கள் ஆன்லைனில் அந்த சோசியல் மீடியாவில் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கிடையே நிறைய சண்டை சச்சரவுகள் ஆன்லைன்லேயே ஒன்றுக்கு ஒன்று வார்த்தைகள் மூலமாகவோ டெக்ஸ்ட் மூலமாகவோ தாக்கிக்கொள்வார். அதைத்தான் இங்கே வந்து அக்னி பொருள், ஃப்ளேம் வேர் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதும் வேலைப்பளுவுடன் இயங்கும் நபர்கள் இது போன்ற விவாதங்கள் மற்றும் பேச்சுக்கள் மன ஆறுதலாக அமைகிறது. மேலும் இது நடப்பு நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளும் மக்களுடன் ஒரு தொடர்பையும் வந்து ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்குது. ஓகே, இதெல்லாம் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் வலையமைப்பினுடைய முக்கியமான பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாணவர்களே, நீங்கள் வந்து இந்த நினைவில் கொள்கைகளெல்லாம் நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். இந்த பாடத்தினுடைய ஒரு ஓவர்வியூ வந்து இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி கலைச்சொற்களில் பார்த்தீங்கன்னா அனைத்து விவரங்களுமே இந்த கலைச்சொற்களில் நாம் பார்த்துட்டு எல்லாமே இதில் இருக்குது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் படித்து பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெசேஜ் தான் இங்கே கொடுத்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ், க்ளவுட் கம்ப்யூட்டிங், அதே மாதிரி ரீடர்ஸ், இது எல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி டிஜிட்டல் புத்தகங்கள், அக்னி போர்கள், இதெல்லாம் சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் 2019 சரி 2020 மார்ச்சில் எழுதுனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்னி போர்கள் கொஸ்டின் வந்து 2 மார்க்கில் கேட்டிருந்தாங்க. அக்னி போர்கள்னு என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இதையெல்லாம் நீங்கள் வந்து படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகே மாணவர்களே, நாம் வந்து மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். இந்த பாடத்தினுடைய இரண்டாவது பகுதி இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி மாணவர்களே, வணக்கம்.